பண்பு தொகையை இப்பொழுது பார்ப்போம். பண்பு நிறம், அளவு, வடிவம், சுவை, தன்மை இதை குறித்து வருவது. ஆன, ஆகிய என்ற பண்பு உருபு மறைந்து வருவதால் அது பண்பு தொகை. முன்பே கூறியிருக்கின்றோம், தொகை என்றால் தொக்கி வருதல் அல்லது மறைந்து வருதல். எது மறைந்து வருகிறதோ அந்த தொகையாக அது மாறுகிறது. நிலைமொழியினுடைய இறுதியான எழுத்து மறைந்து வருவதும் அங்கு மறைந்து வருவதால் அது பண்பு தொகையாக மாறுகிறது. இப்ப செந்தாமரை, செம்மையாகிய தாமரை. செம்மை ஆகிய என்ற பண்பு உருபு மறைந்து வருவதால் அது பண்பு தொகை. அந்த நிலைமொழியினுடைய விகுதி மறைந்து வருவதாலும் பண்பு தொகை ஆகின்றது. இந்த பண்பு தொகையில இரு பெயரொட்டு பண்பு தொகை என்ற ஒன்று உண்டு. அது என்ன இரு பெயரொட்டு பண்பு தொகை? இரு பெயர் ஒட்டி வந்து பண்பை உணர்த்துகிறது. பொதுப்பெயரும் சிறப்பு பெயரும் இணைந்து வந்து உணர்த்துவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? சாரை பாம்பு. பாம்பு என்பது பொதுப்பெயர். பாம்புல அது என்ன பாறை? சாரை. சாரை பாம்பு. இந்த சாரை என்பது சிறப்பு பெயர். பாம்பு பொது பெயர், சாரை சிறப்பு பெயர். இரண்டும் இணைந்து வந்ததால் இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆகிறது. வாழை மரம். மரம் பொது பெயர், வாழை சிறப்பு பெயர். இரண்டும் இணைந்து வந்ததால் இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆயிற்று.